Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிறது ஒரு இனிப்பு சாதம் தாங்க. இது கோவில்களில் பிரசாதமாக கொடுக்கக்கூடிய ஒரு கோவில் பிரசாதம் தான். வீட்டில் நம்ம நவராத்திரி பெருமாளுக்கு புரட்டாசி மாதம் தளிகை போடுவோம் இல்லைங்களா, அது இல்லை வேறு எந்த அக்கேஷன்ஸ்க்கு நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கனாலும் நைவேத்தியத்துக்கு இந்த சாதத்தை செஞ்சுக்கலாம். அக்கேஷன்ஸ்க்கு தான் செய்யணுன்றது கிடையாது. பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரும்பொழுது செஞ்சு கொடுத்தீங்கனாலும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்பொழுது கடையில் வாங்குகிற ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுக்கறதுக்கு பதிலாக இது போல் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதனோட டேஸ்ட் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிடும். அந்த வகையில் சூப்பரான ஒரு இனிப்பு சாதம், அதாவது கற்கண்டு சாதம் எப்படி செய்யறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். கற்கண்டு சாதம் செய்யறதுக்கு முதல்ல ஒரு பவுலில் நூறு கிராம் அளவுள்ள அரிசி எடுத்துக்கிறேன். நான் இன்றைக்கி பொன்னி பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த பச்சரிசி வச்சுருக்கீங்களோ அதை எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு மூணு நாலு முறை வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி சேர்த்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஊற வச்சுடுங்க. ஊறணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆனால் ஊற வச்சு செய்யும்பொழுது சீக்கிரமாகவே நமக்கு வெந்துடும். அதனால தான் இந்த அரிசி ஊறிக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் இது போல் கட்டி கற்கண்டாக இருந்ததுன்னா அதை சேர்த்து நல்லா பவுடராக செஞ்சு வச்சுக்கலாம். இல்லை நம்மக்கிட்ட அச்சு கற்கண்டு இருக்குதுன்னா டைரெக்டாக கூட நீங்கள் அச்சு கற்கண்டு சேர்த்துக்கலாம். ஆனால் அச்சு கற்கண்டையுமே நீங்கள் இது போல் பொடி செஞ்சு யூஸ் பண்ணிங்கன்னா சீக்கிரமாகவே கரைஞ்சிரும் நமக்கு. இல்லைனா கரையிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால தான் நம்ம சமைக்கிற நேரம் சீக்கிரமாக முடியணும்னா இது போல் பவுடராக செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ கற்கண்டு பொடி ரெடி ஆயிடுச்சு. நல்லா அடி கனமாக இருக்க ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அந்த பாத்திரத்தில் நம்ம எந்த அளவு அரிசி எடுத்தோமோ அதில் கிட்டத்தட்ட ஏழுலேருந்து எட்டு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஓப்பனில் விட்டு தான் வேக வச்சு செய்ய போகிறேன். அதனால இந்த அளவு தண்ணி நமக்கு தேவைப்படுது. நீங்கள் குக்கரில் சாதத்தை தனியாக வேக வைக்க போகிறீங்க அப்படின்னா உங்களோட அரிசிக்கு எவ்வளவு தண்ணி வைக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணியா இல்லை ஒன்றரை கப்பு தண்ணியா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. புது அரிசியாக இருந்ததுன்னா தண்ணி குறைவாக வச்சா போதும். பழைய அரிசியாக இருந்ததுன்னா தண்ணி கூடுதலாக வைக்கணும். நான் கிட்டத்தட்ட ஏழு ஏழரை கப்பு தண்ணி இதில் சேர்த்தேன். சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதித்த பிறகு நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை வடிகட்டி எடுத்து இதில் சேர்த்தாச்சு. இந்த அரிசி நல்லா குழைவாக வேகட்டும். நம்ம தாராளமாக நிறைய அளவு செய்ய போகிறோம், நம்ம கோவிலில் எல்லாருக்குமே பிரசாதமாக கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் எப்படி வடிக்கணுன்றது சொல்கிறேன். இதில் ஒரு கல்லுக்கு உப்பு சேர்த்தேன் நான். ஏன்னா இனிப்பு அப்படின்னும் போது ஒரு சிட்டிகை அளவு நம்ம உப்பு சேர்த்து செய்யறது வழக்கம் தானுங்களே. அப்போ தான் அந்த இனிப்பை அதை என்ஹான்ஸ் பண்ணி தரும். இப்போ பாருங்கள் எவ்வளவு சாஃப்டாக வெந்திருக்கு. இது போல் மசிச்சு மசிச்சு விட்டு வேக வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி இதை வடித்து செய்ய போகிறது கிடையாது.
நூறு கிராம் அரிசி தான் அப்படிங்கிறதுனால இது போலவே நான் வேக வச்சுக்கிட்டேன். நீங்கள் அரை கிலோக்கு மேலே செய்யும் பொழுது சாதத்தை வடித்து செஞ்சிங்கன்னா நல்லா சூப்பராக வரும். நம்ம தயிர் சாதம் செஞ்சுருப்போம், அதுக்கு வடித்து சேர்த்துருப்போம். சாம்பார் சாதம், கதம்ப சாதம்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், அதுக்கெல்லாம் வடித்து சேர்த்துருப்போம். அதே போல் தான் வடித்து சேர்க்கணும். இந்தளவு சாதம் நல்லா குழைவாக வெந்த பிறகு இதில் எந்த கப்பில் அரிசி அளந்தோமோ அதே கப்பில் மூணு கப்பு அளவுள்ள கற்கண்டை இதில் சேர்க்கணும். நம்ம பவுடர் பண்ணி சேர்த்துருக்கோம், அதனால மூணு கப்பு நான் சேர்த்துருக்கேன். இதே நீங்கள் அச்சு கற்கண்டை அளந்து சேர்க்க போகிறீங்க அப்படின்னா நாலு கப்பு அளவு சேர்த்தா தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அச்சு கற்கண்டை நம்ம கப்பில் சேர்க்கும்போது அந்த கேப்பெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதனால் எப்பொழுதுமே நீங்கள் பவுடர் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க, சீக்கிரமாக கரைஞ்சிரும். இப்போ பாருங்கள் எந்தளவு இது கரைஞ்சிருச்சு. நம்ம சேர்க்கும் பொழுது குழைவாக தான் இருந்தது, கொஞ்சம் கெட்டியாக இருந்தது. இனிப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு எந்த அளவு இலகலாயிடுச்சு பாருங்கள். லோ ஃப்ளேமில் வச்சு இது அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு இருக்கட்டும். நடுவில் நடுவில் கலந்து விடுங்க. அடி கனமான பாத்திரம் வச்சுக்கிட்டா தான் அடி பிடிக்காமல் இருக்கும், இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இது பிரசாதம் அப்படிங்கிறதுனால ஒரே ஒரு சிட்டிகை அளவுள்ள பச்சை கற்பூரம் இதில் சேர்த்தேன். அதே போல் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன் நான். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ண பிறகு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் சேர்த்துருக்கேன். நெய் நீங்கள் முதலையே சேர்க்கணுன்னா கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நம்ம கலந்து கலந்து விட்டு வேக வச்சுக்கலாம். சாதம் நல்லா குழைவாக வெந்த பிறகு தான் நீங்கள் இனிப்பு சேர்க்கணும். இல்லைனா உங்களுக்கு அப்படியே நமக்கு நொய் நொய்யாக சாதம் அப்படியே பாதி அளவில் நின்றும் தெரியும். இதே போல் இது நல்லா கொஞ்சம் ஆறட்டும். ஆறின பிறகு ஏலக்காய் தூள் வாசனைக்காக அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நம்ம முழுசாக ஏலக்காவை இடித்து சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா கற்கண்டு சேர்த்தோம் இல்லைங்களா, அந்த சமயத்துலேயே கூட சேர்த்துக்கலாம். இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்கிற கரண்டியை ஸ்டவ்வில் வச்சுட்டு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நிறைய சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. எந்தளவு நட்ஸு நம்ம பொரிக்க போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் இதில் சேர்த்துருக்கேன். இதில் ஃபர்ஸ்ட்டு முந்திரி பருப்பு சேர்க்குறேன், ஒரு கைப்பிடி அளவு. பருப்போட அளவு பொறுத்த வரைக்கும் நம்ம விருப்பப்படி கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறமாக மாறணும். ஒரு பாதி அளவு மாறின பிறகு இதில் நம்ம அடுத்தடுத்து பருப்பு சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்போ தான் கருகிடாமல் இருக்கும். பாதாம் பருப்பும் ஒரு முக்கால் கைப்பிடி அளவு எடுத்து ஒன்று ரெண்டாக நான் இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துட்டேன். இந்த ரெண்டு பருப்பும் ஓரளவு கலர் மாறி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம திராட்சை சேர்த்துக்கலாம். நம்மக்கிட்ட எந்த நட்ஸு இருக்கோ நீங்கள் அந்த நட்ஸை இதில் தாராளமாகவே சேர்த்துக்கலாம், அதில் நம்மளோட விருப்பம்தான். இதில் சாரப்பருப்பு ஒரு அரை கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். ரெண்டு கலரில் இருக்க திராட்சையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு திராட்சையில் நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்த பிறகு நம்ம எடுத்து சாதத்தில் சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா சில கோவில்களில் பால் விட்டு செய்வாங்க, சில கோவில்களில் பால் இல்லாமல் செய்வாங்க. நான் இன்றைக்கி பால் சேர்க்கலை. நீங்கள் பால் சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம கற்கண்டு சேர்த்தோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி பால் சேர்த்துட்டு பாலை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கற்கண்டு சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ நூறு கிராம் அளவுள்ள அரிசி சேர்த்தோம். இந்த நூறு கிராம் அரிசிக்கு நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி எம்எல் அளவுள்ள பால் சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணி நிறைய அளவில் செய்யும் போது பார்த்துக்கோங்க.
அதே போல் இந்த சாதம் நல்லா ஆறிடுச்சு. ஃபஸ்ட்டு எந்த அளவு நல்லா இலகலாக இருந்தது, இப்போ எந்த அளவு இறுகி வந்திருக்கு பாருங்கள். இது போல் வந்த பிறகு இந்த தாளிப்பை எடுத்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப இலகலாகவே இருக்கும்பொழுது சேர்த்துட்டா இந்த நட்ஸ் எல்லாம் இதில் சேர்ந்து நல்லா ஊறி சாஃப்டாகிடும். இது போல் ஓரளவு ஆறின பிறகு, பாதி அளவு ஆறி இது போல் கெட்டியாக வந்த பிறகு நீங்கள் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய நேரம் ஆனால் கூட இந்த நட்ஸ் எல்லாம் நல்லா முறுமுறுப்பாகவே இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த கற்கண்டு சாதம் எந்த அளவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கற்கண்டு சாதம் நிறைய பேர் கண்டிப்பாக கோவிலில் டேஸ்ட் பண்ணியிருப்பீங்க. இன்னும் கொஞ்சம் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு நமக்கு தோணியிருக்கும். இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் அந்த டேஸ்ட்டை ஃபீல் பண்ணுவீங்க. என்னதான் இருந்தாலும் கோவிலில் அப்படின்னும் போது அது சாமியோட பிரசாதம், அதனோட சுவை அப்படிங்கிறதே வேறு தாங்க. இருந்தாலும் நம்ம செஞ்சது அதை மேக்ஸிமம் எவ்வளோ ரீச் ஆக முடியுமோ அந்தளவு டேஸ்ட் நமக்கு ரீச் ஆகிருக்கும். நீங்கள் அவசியம் இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓரளவு ஆறின பிறகு இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். நம்ம வேறு ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கிறோம். இந்த சாதம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பால் நிறைய சேர்க்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. அரிசி எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதில் நாலில் ஒரு பங்கு பால் சேர்த்துக்கிட்டால் போதும். ஆனால் சேர்க்கிற பால் நல்லா திக்காக சேர்த்துக்கோங்க. அதே போல் புது அரிசியாக இருந்ததுன்னா தண்ணியோட அளவு குறைவாக தேவைப்படும். பழைய அரிசியாக இருந்ததுன்னா கொஞ்சம் கூடுதலாக வச்சுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் வேக வச்சிங்க இல்லையா, வேக வைக்கும்போது தண்ணியோட அளவு நிறைய இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் மேலே அப்படியே நீங்கள் இருத்து விட்டுட்டு கூட அதுக்கப்புறம் நம்ம பால் இனிப்பு எல்லாமே சேர்த்து கலந்துக்கலாம். இந்த ரெசிப்பியை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.